ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க பிளீஸ் எனக்காக நண்பர்களே. வாங்க வீடியோ உள்ள போகலாம். வெறும் வயிற்றில் பால் குடித்தால் ஏற்படும் பக்க விளைவுகள். சிலருக்கு பால் குடிப்பதால் கொலஸ்ட்ரால் அளவு அதிகரிக்கும். இதன் காரணமாக உடல் பருமன், இரத்த அழுத்தம் அல்லது இதயம் தொடர்பான பிற பிரச்சனைகளை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது. மேலும் பாலில் அதிக கொழுப்பு சத்து இருப்பதால் பலருக்கு வாயு பிரச்சனையும் அதிகரிக்கிறது. தினசரி பால் குடிக்கும் போது சில தோல் பிரச்சனைகளும் ஏற்படலாம். தாய்ப்பாலுக்கு நிகராக கருதப்படும் மாட்டு பால் ஊட்டச்சத்து நிறைந்ததாகும். எனினும் காலையில் வெறும் வயிற்றில் மாட்டு பால் குடித்தால் உடல்நலனுக்கு தீங்கு ஏற்பட வாய்ப்புண்டு. என்ன மாதிரியான உடல் பாதிப்புகள் ஏற்படும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய உணவாக பால் கருதப்படுகிறது. எனினும் காலையில் எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் பால் குடித்தால் ஆரோக்கியத்தில் பாதிப்பு உண்டாகும் என கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வெறும் வயிற்றில் பால் குடித்தால் அது சிலருக்கு ஜீரண கோளாறு பிரச்சனைகளை உண்டாக்கும். பாலில் உள்ள லாக்டோஸை சிலரால் எளிதில் ஜீரணிக்க முடியாது. வெறும் வயிற்றில் பால் குடித்தால் வயிறு உப்புசம், வாயு தொல்லை, வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். இந்த பதிவில் வெறும் வயிற்றில் பால் குடித்தால் ஏற்படும் பிரச்சனைகள் குறித்து பகிரப்பட்டுள்ளது. இனி வெறும் வயிற்றில் பால் குடிக்கும் முன்பாக சற்று யோசிக்கவும். அசிடிட்டி பிரச்சனை. மாட்டு பால் அமிலத்தன்மை கொண்டதாகும். இதை வெறும் வயிற்றில் குடிக்கும் போது குடலில் அமிலத்தன்மை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. இதனால் நெஞ்சு எரிச்சல் மற்றும் செரிமான பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். ஊட்டச்சத்து குறைபாடு. பாலில் உள்ள கால்சியம், ஜிங்க் மற்றும் இரும்பு சத்து ஆகியவை உடலுக்கு தேவையான மினரல் உறிஞ்சப்படுவதை தடுக்கும். இதனால் உடலில் ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்பட வாய்ப்புண்டு. எடை அதிகரிப்பு. பால் கலோரி நிறைந்த உணவு என்பதால் அதை காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கும் போது எடை அதிகரிக்க கூடும். பாலில் உள்ள அதிகப்படியான கலோரிகள் உங்கள் உடல் செயல்பாடுகளுக்கு பயனுள்ள வகையில் உபயோகம் இல்லாமல் போகலாம். இதனால் உடலில் தேவையின்றி கலோரி உட்கொள்ளல் அதிகரிக்கும். அலர்ஜி. மாட்டு பாலில் உள்ள புரத மற்றும் இதர விஷயங்கள் படைநோய், அரிப்பு மற்றும் சில சரும பாதிப்புகளை ஊக்குவிக்கும். ஹார்மோன் சமநிலை. வெறும் வயிற்றில் மாட்டு பால் குடித்தால் அதிலுள்ள ஹார்மோன்கள் உடலில் ஹார்மோன் சமநிலையை சீர்குலைத்து ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் கெடுக்கும். சளி உற்பத்தி. உடல்நிலை சரியில்லாத போது சூடாக டீ அல்லது காபி குடிக்க விரும்புகிறோம். உண்மை என்னவென்றால் பால் மூச்சுக்குழாயில் சளி உற்பத்திக்கு வழிவகுக்கும். ஒரு சில சமயங்களில் ஆஸ்துமா மற்றும் மூச்சு திணறல் ஆகியவற்றை உண்டாக்கும். வெறும் வயிற்றில் மாட்டு பால் ஆபத்தா? கேள்விக்குறி. ஊட்டத்து நிறைந்த மாட்டு பாலை உடல் நலனுக்காக குடிப்பது அவசியம்தான். எனினும் காலையில் வெறும் வயிற்றில் அதை குடிப்பது நல்லதல்ல. மேற்கண்ட சிக்கலை புரிந்து கொண்டு முடிந்தவரை காலையில் வெறும் வயிற்றில் பால் குடிப்பதை தவிர்க்கவும்.
மேலும் மருத்துவர் அல்லது ஊட்டச்சத்து நிபுணரை அணுகி உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்தை பெற காலையில் எதை சாப்பிட வேண்டும் என தெரிந்து கொள்ளுங்கள்.
ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிலிஸ் எனக்காக நண்பர்களே கெஞ்சி கேட்டுகிறேன்.